அனைவருக்கும் வணக்கம். இறை அருளால் வளமோடு நலமோடு வாழ்க. நம்மள சில பேருக்கு நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தை எவ்வளோ தான் விழுந்து விழுந்து கும்பிட்டாலும் சரி, விரதங்கள் பல இருந்தாலும் சரி, கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வந்தாலும் சரி, கஷ்டம் தீரவே தீராது. எந்த முயற்சி எடுத்தாலும் அது தடைகளாகவே இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே விரக்தியாகி, என்னடா நம்மளும் இவ்வளவு சாமி கும்பிட்றோம், இந்த சாமி கண்ணே திறக்க மாட்டேங்குது, இந்த சாமியே இல்லை போல் அப்படின்னு சொல்லி அன்னையிலேருந்து சாமி கும்பிட்றதே விட்டுரும். இல்லையா வேறொரு சாமிக்கு ஷிஃப்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? கஷ்டம் குறையுங்கிறீங்களா? அப்படியே தான் இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் ஒன்று இருக்குங்க. அது என்னென்னா குலதெய்வ வழிபாடு. ஆமாங்க, குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னதான் நமக்கு பிடிச்ச தெய்வம் சக்தி வாய்ந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, குலசாமி நம்ம மேலே வருத்தமாக இருந்துச்சுன்னா அந்த சக்தி வேலை செய்யாது. குலசாமி நம்ம மேலே கோபமாலாம் இருக்காது, வருத்தமாக இருக்கும். ஏன்னா நம்மளுடைய பிள்ளை நம்மளை ஒரு நாள் கூட கும்பிட மாட்டேங்கிறானே, நம்மளை வந்து பார்க்க மாட்டேங்கிறானே, நம்மளை நினைக்க மாட்டேங்கிறானே அப்படிங்கிற ஒரு சின்ன வருத்தம் இருக்கும். ஏங்க, நம்மளுடைய பெற்றவங்க நம்ம மேலே வருத்தப்பட்டாலே அந்த கர்மா நம்மளை சும்மாவே விடாது. இதில் நம்ம குலதெய்வம் நம்ம மேலே வருத்தமாக இருந்துச்சுன்னா எப்படிங்க சும்மா விடும்? அதனால தான் தடைக்கு மேலே தடையாக வருது, கஷ்டத்துக்கு மேலே கஷ்டமாக வருது. இதை நான் சொல்லலைங்க, காஞ்சி மகா பெரியவரே சொல்லியிருக்கார். ஒரு பக்தர் வாழ்க்கையில் ரொம்ப நொடிச்சு போய் மகா பெரியவரை பார்க்க போயிருக்கார். அந்த பக்தர்கிட்ட மகா பெரியவர், உன்னுடைய குலதெய்வத்தை நீ ஒழுங்காக வழிபடுறியா அப்படின்னு கேட்டிருக்கார். அதுக்கு அந்த பக்தர் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். அதுக்கு மகா பெரியவர் என்ன சொன்னார் தெரியுமா? நீ என்னதான் உன்னுடைய இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டாலும் உன்னுடைய குலதெய்வம் வழிவிடலைன்னா இஷ்ட தெய்வத்தோட சக்தி வேலை செய்யாது அப்படின்னு சொல்லியிருக்கார். அதனால் வருஷத்துக்கு ஒரு முறையாவது உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்க. டெய்லியும் காலையில் எந்திரிக்கும் போதும் நைட்டு படுக்கும் போதும் உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு படுங்க. சில பேருக்கு குலதெய்வம் யாருன்னே தெரியாமல் இருக்கும். அவங்கெல்லாம் டெய்லியும் என் குலதெய்வம் யாராக இருந்தாலும் சரி எப்போதும் எனக்கு துணையாக இருக்கணும்னு வேண்டிக்கங்க. குலதெய்வம்னா ஏதோ ஒரு குறிப்பிட்ட தெய்வம் மட்டும் கிடையாது. அங்கே நம்மளுடைய முன்னோர்களோட ஆசீர்வாதமும் நிறைஞ்சிருக்கும். அதனால தான் எல்லாரும் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்கிறது. இந்த காணொளி பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இறை அருளால் வளமோடு நலமோடு வாழ்க. நன்றி.